என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசுடைய பொங்கல் பரிசு தொகை வந்து கொடுக்கக்கூடிய பணியை வந்து இன்னும் ரெண்டு நாளில் தொடங்க போகிறாங்க. ஏற்கனவே மூணாம் தேதியிலேருந்து டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் பரிசை வாங்க முடியல, வெளி மாநிலத்தில் இருக்கிறாங்க, வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து எந்த தேதியில் லாஸ்ட் டேட்டு அப்படின்னு கேட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. பொங்கல் முடிஞ்சு கிடைக்குமா, பொங்கலுக்கு முன்னாடி எந்த தேதியில் தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிற சூழ்நிலையில் நம்ம தமிழ்நாடு அரசுகிட்டேருந்து ஒரு செய்தி குறிப்பை வாங்கி பொங்கல் பரிசு வாங்காதவங்களுக்கு இந்த தேதியில் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய அறிவிப்பு அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பு ஜிஓ அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து போகி பண்டிகை, பதினாலாம் தேதி தைப்பொங்கல், பதினஞ்சாம் தேதி மாட்டுப் பொங்கல், பதினாறாம் தேதி காணும் பொங்கல். அப்போது பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் வந்து ஒம்பது நாள் வந்து பள்ளி, அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு அலுவலகங்களுக்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி என்ன கிட்டத்தட்ட வந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருக்காங்க. அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் பள்ளிகளுக்கெல்லாம் அரசு அலுவலகங்களுக்கெல்லாம் ஓப்பனிங், ரீ ஓப்பனிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி அஞ்சாம் தேதி சனிக்கிழமை வந்து ஒர்க்கிங் டேஸாக இருக்கும் அரசு அலுவலகங்களும் பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க, செய்தி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ பொங்கல் பரிசுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கரும்பு, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி கொடுக்க போகிறதாங்க, வேட்டி புடவை. இந்த இடைப்பட்ட நாளில் நீங்கள் வாங்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா சொன்னாக்கா பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போகி பண்டிகை வருது உங்களுக்கு. போகி பண்டிகை அன்னைக்கு பதிமூணாம் தேதி நீங்கள் வாங்கிக்கலாம். அதான் லாஸ்ட் டேட்டு. பொங்கலுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த பரிசு பொருள் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு இருக்காங்க. இப்போ உதாரணமாக ஒன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மூணாம் தேதியிலேருந்து டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்பதாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி ஒரு குரூப்புக்கு ஒரு ரேஷன் அங்காடியில் வந்து ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா முந்நூறு பேருக்கு ஒன்பதாம் தேதி, முந்நூறு பேருக்கு பத்தாம் தேதி, முந்நூறு பேருக்கு பதினொன்றாம் தேதி அதோட முடிக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் யார் வாங்கலையோ, தவிர்க்க முடியாத கால கால சூழ்நிலையால் வாங்க முடியாமல் இருந்தவங்க ரேஷன் கார்டு மிஸ் ஆகிருக்கலாம், ரேஷன் கார்டை வந்து தேடி எடுத்துருக்கலாம், உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருந்திருக்கலாம், வெளியூர் போயிருந்திருக்கலாம், டூர் போயிருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காலத்தில் இருக்கிறவங்க போகி பண்டிகை பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போகி பண்டிகை அன்னைக்கு அங்காடிகள் திறந்திருக்கும், உங்களுடைய பரிசு பொருட்களை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுடைய செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் தமிழ்நாடு மக்களுக்கு டிடி சேனல் சொந்தங்களுக்கும் இந்த அறிவிப்பை மீண்டும் ஒரு தடவை சொல்லிட்டு இருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.